ஜெய் பீம். எல்லாருக்கும் என்னோட அன்பு வணக்கங்கள். நான் புரட்சி பாரத கட்சியில் மாவட்ட இளைஞர் அணி துணைத் தலைவராக இருக்கேன், திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில். நேற்றைய தினம் வலைதளத்தில் யூடியூப் சேனல் ஒன்றில் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பாவாடை அரசன் நினைக்கிறேன் பேர், பாவாடை அரசன்றவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் புரட்சி பாரத கட்சி தலைவரையும் புரட்சி பாரத கட்சியும் இழிவுபடுத்தும் வகையில் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவருக்கான பதிலை நான் இப்போ சொல்லலான்றதுக்காக தான் இந்த பதிவை விடுறேன். முதல் கருத்தாக என்ன சொல்கிறாருன்னா, புரட்சி பாரத கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சது எங்களால் தான் அப்படின்ற சொல்கிறார். அவர் தெரிஞ்சுதான் பேசுகிறாரா இல்லை வரலாறு தெரியாமல் பேசுகிறாரான்னு எனக்கு தெரியல. மாவீரர் பூவை மூர்த்தியார் அவர்கள் 2002 மரணிக்கிறார். அவரோட மறைவுக்கு இப்பொழுதைய முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வருகை புரிகிறார். அதே மரணத்துக்கு திருமாவளவனும் வராரு. திருமாவளவன் வராரு. திருமாவளவன் தலைவர் மூர்த்தியாரோட உடலை பார்க்கறதுக்கு கட்சிக்காரங்க அனுமதிக்கலை. அப்பொழுது அங்கே இருக்கிற நம்ம திருவள்ளூர் பகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர்கள் வேண்டுதலுக்கு இணங்க தலைவர் மூர்த்தியாரை திருமாவளவன் பார்க்க அனுமதிக்கிறாங்க. அப்போ நம்ம விடுதலை சிறுத்தை அந்த தொழுவூர் சக்கா பொம்மி அவங்கெல்லாம் இருந்து தான் வந்து கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி தலைவரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, புரட்சி பாரத கட்சி தலைவராக ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆகிறதுக்கு எங்கள் தலைவர் தான் காரணம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எங்கள் கட்சி தலைவர் ஆல்ரெடி எங்கள் புரட்சி பாரத கட்சியில் தொழிற்சங்க மாநில தலைவராக இருந்தவர். அது எங்கள் கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டி தலைவரோட தம்பியை தலைவராக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவரே தலைவராக ஏற்றுக்கினவங்க நாங்கள். இதில் உங்கள் பங்கு என்ன இருக்குது? எங்கள் தலைவரை நான் தான் அவரை தலைவராக்கணும்னு சொல்கிறதுக்கு. அப்புறம் எங்களால் தான் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சுன்னு சொல்கிறீங்க. 2003ஆம் ஆண்டு மறைந்த பூவை மூர்த்தியார் அவர்களின் பிறந்த நாளை சிலை திறக்கிறதுக்கும் இப்பொழுதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வராரு. சிறப்பு அழைப்பாளராக வரும்போது அவர் வரவேற்கும் விதமாக சுமார் 350 வண்டி முகலிவாக்கத்திலிருந்து பூந்தமல்லி வரைக்கும் 4 மணி நேரம் டிராஃபிக் ஜாம். அந்த மேடைக்கு வந்த இப்போதைய முதல்வர் பதிவிட்ட ஒரு செய்தி என்னன்னா, வருகின்ற 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பிரச்சாரம் செய்கிற வேலையை ஜெகன்மூர்த்தி இப்பவே முடிச்சிட்டாரு, நான் இங்கெல்லாம் இனிமேல் பிரச்சாரமே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு 2004லயே 2003லயே எங்கள் தலைவர் திமுகவோட இணக்கமாக இருக்காரு.
இதை அறிஞ்ச விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவருங்க தலைவர் அப்போ ஒரு என்ன பண்றாருன்னா, அப்போதான் அவரோட கொடூர முகம் தெரியுது. அப்போ வந்து அவர் 2001 எம்எல்ஏவா இருக்காருன்னு நினைக்கிறேன். 2004 நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இவர் வந்து புரட்சி பாரத்தை திமுக ரொம்ப அரவணைக்குது, அவங்கள அரவணைச்சா நம்மளுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு கொடூர எண்ணத்தால இவர் அப்போது என்ன பண்றாருன்னா, திமுக எங்க தலித் மக்களை போஸ்ட் ஓட்டத்துக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் மட்டும் தான் பயன்படுத்துது, அதனால நான் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்றாரு. ஆனா நாங்க 2003 தேர்தல் பணிகளை எங்க தலைவர் ஆரம்பிச்சிட்டாரு. 2004 மக்களவை தேர்தலில் முழுக்க முழுக்க திமுக கட்சிக்கு தான் நாங்க உழைக்கிறோம். திமுக உழைச்சி திமுக தான் வெற்றி பெற வைக்கிறோம். இவர் 2001 எம்எல்ஏவா இருக்கும்போது மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வராங்க ஜெயலலிதா அம்மா. அந்த சட்டத்துக்கு எதிராக போராடிட்டு நான் இந்து பெயரை நீக்குவோம், தமிழ் பெயரை சூட்டுவோம்னு போராடினாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, 2004 அதிமுக கூட்டணியில போய் சேர்றாரு. இதுல இருந்தே பாருங்க அவருக்கு எவ்வளவு முரணான ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு. மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராகவும் இருக்காரு, அதை கொண்டு வந்தவங்களுக்கு ஆதரவாகவும் போய் இருக்கிறாரு, அவங்க கூட சேர்ந்து பணியாற்றுறாரு. நாங்கள் 2004 பணியாற்ற வந்ததுனால 2006 பொது தேர்தல் வரும்போது எங்களை கூப்பிட்டு, எங்கள் தலைவரை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. வாய்ப்பு கொடுக்கும்போது இது மாதிரி நாங்கள் பயணிக்கிறோம். அவங்க கூடவே ஒரு 10 ஆண்டு பயணிக்கிறோம். 2011 முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு புரட்சி பாரத கட்சிக்கு 3 சீட்டுகளை ஒதுக்குறாங்க. இதை அறிஞ்ச விடுதலை சிறுத்தை தலைவர் என்ன பண்றாங்க, புரட்சி பாரதத்துக்கு சீட்டு கொடுத்தா நாங்கள் உங்க கூட்டணியில வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்றாரு. யாரு? ஒரு தாழ்த்தப்பட்ட கட்சி தலைவரை இன்னொரு தாழ்த்தப்பட்ட கட்சி தலைவர் வந்து ஒதுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்படிப்பட்ட தலைவரை வச்சுட்டு இருக்க நீங்க எங்க தலைவரை விமர்சனம் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு, அவருக்கு என்ன அரசியல் நாலேஜ் இருக்குது, பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க விடுதலை சிறுத்தை கட்சி 2000ஆம் ஆண்டு அனைத்து கட்சியும் சேர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வன்முறை தூண்டுற கட்சி, அந்த கட்சியை வந்து தடை செய்யணும் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டம் திமுக தலைமையில் நடந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் அப்பொழுது இருந்த எங்க மாவீரர் பூவை மூர்த்தியார் அவர்கள் என் சகோதரன் திருமாவளவன் கட்சியை மீது கை வைத்தால் தமிழ்நாடே வன்முறை நாடாக மாறும் என்று எச்சரித்து வந்தவர் தான் பூவை மூர்த்தியார்.
அப்படிப்பட்ட எங்கள் தலைவரை, அதுவும் இல்லாமல் என்னை வந்து கொல்ல பார்க்கிறார்கள், தென் மாவட்டத்தில் இருந்தால் என்னை சாவடிச்சிருவாங்க அப்படின்னு உயிருக்கு பாதுகாப்பு தேடி வந்து பூவை மூர்த்தியாரிடம் அடைக்கலம் கேட்டவர் உங்கள் தலைவர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்றீங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆட்டோவில் வந்து என்கிட்ட 50 ரூபா வாங்கி போவார் அப்படின்னு சொல்றீங்க. புரட்சி பாரத கட்சி பொதுக்கூட்டங்களில் உங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசிவிட்டு அவர் தான் ஆட்டோவுக்கு காசு வாங்கி போவார். இந்த வரலாறுலாம் அண்ணன் பாவாடரசனுக்கு தெரியுமா தெரியல. நான் வந்து திருமாவளவன் கூட வந்தா அன்னைக்கு மூர்த்தி அண்ணன் நினைவு நாளுக்கு நான் தான் சாட்சின்றாரு. அப்போதான் வந்து சேர்ந்தாரு செல்வ பெருந்தகைன்றாரு. செல்வ பெருந்தகை அப்போதைய விடுதலை சிறுத்தைகளோட எம்எல்ஏ, அப்போதான் வந்து சேர்ந்தாரு சொல்றேன். இந்த ஒரு பதிவே உங்களால் கரெக்டாக சொல்ல முடியல. நான் அப்போதுலேருந்து இருக்கிற விடுதலை சிறுத்தைகள்னு சொல்றீங்க, உங்களுக்கு ஏன் எம்எல்ஏ சீட்டு தரல? உங்களுக்கு பின்னாடி வந்த 4 பேர் 6 பேருக்கு எப்படி எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க? இப்போ உங்களை கட்சியில் மதிக்கலைன்றதுக்காக, உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கலன்றதுக்காக எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் விமர்சனம் செய்றீங்களா? நீங்கள் இப்போ தலித் மக்களுக்கு எதிராக என்னென்ன செயல் பண்ணுறீங்க? வேங்க வயலில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன? தலித் மக்களின் போராட்டங்களை எந்த அளவுக்கு நீங்கள் நீர்த்து போற செய்கிறீங்க? தோழர் தர்மபுரி இளவரசன் அவர்களின் மரணத்தில் நடந்த போராட்டங்களை எவ்வாறு நீங்கள் நீர்த்து போக செஞ்சீங்க? உங்களோட கட்சி இயக்கத்தில் இருக்கிற எத்தனை பேரை நீங்கள் குண்டாஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க? இது மாதிரியோட பொலிட்டிக்கல் நாலேஜ் எல்லாம் எங்கள் தலைவருக்கு தெரியாது. எங்கள் தலைவர் உண்மையாகவே இருக்கிறவர், மக்களுக்கு உண்மையாக செய்யணும்னு நினைக்கிறவர். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தலைவர் இது வரைக்கும் என்ன இந்த திட்டங்களை தலித் மக்களுக்காக கொண்டு வந்திருக்காரு, உங்களால் பட்டியலிட முடியுமா? வாங்க, 1 on 1 நீங்களும் நாங்களும் டிபேட் பண்ணிக்கலாம். ஆகவே உங்களுக்கு இது ஒரு கடும் எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மீண்டும் புரட்சி பாரத கட்சியை சீண்டி பார்க்காதீர்கள். இதை உங்களுக்கு ஒரு வன்மையான கண்டனமாக தெரிவித்துக் கொண்டு எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.